அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொல்லிமலையில் வீற்றிருக்கக்கூடிய மாசி பெரியசாமி கோவில். அதாவது இந்த கோவிலில் பல அதிசயங்கள் நிகழ்ந்திருக்குதுங்க. மேலும் இந்த கோவிலுக்கு போகணும்னா பல ஒற்றையடி பாதைகளையும் காடு மலைகளை கடந்து தான் போக வேண்டுங்க. போகக்கூடிய வழியெங்கும் திகிலூட்டு விதமாக தாங்க இருக்கும். இந்த கோவிலுக்கு உயிருடன் கோழியை பலியும் கொடுக்குறாங்க. மேலும் இந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொல்லிமலையை ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்ல பிடிக்கும்னு மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்லிமலை மாசி பெரியசாமி கோவில் என்பது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் மாசி குன்றில் அமைந்துள்ள நாட்டார் தெய்வமான மாசி பெரியசாமி கோவிலாகுங்க. இக்கோவிலில் சிறிய குடிசையில் மாசி பெரியசாமி கற்சிலை அமைக்கப்பட்டுள்ளதுங்க. எதிரே ஒரு கம்பமும் உயரமான கல்விளக்கு தூணும் அமைஞ்சிருக்குதுங்க. மாசி பெரியசாமி கோவிலின் வலதுபுறத்தில் மாசி கருப்புசாமி கோவிலும் அதனருகே குதிரை வாகனமும் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த பெரியசாமியை கொல்லிமலையின் அடிவாரத்தில் மலையாளிகள் மட்டும் வழிபட்டு வந்ததாக ஓமந்தூர் தலபுராணம் கூறுதுங்க. கோவிலுக்கு வெளியே வேல்களில் கோழி குத்துதல் என்னும் சடங்கிற்காக பல கோழிகள் உயிரோடு குத்தி வைக்கப்பட்டிருக்குதுங்க. இக்கோவிலில் கொல்லிமலையில் அர்ப்பலீஸ்வரர் கோவிலுக்கும் மேலாக உயரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இக்கோவிலுக்கு செல்ல சரியான மலைப்பாதை அமைக்கப்படவில்லைங்க. எனவே இக்கோவிலுக்கு செல்வதற்கு மழை நீர் கீழிருக்கும் பாதையில் ஏறி செல்றாங்க. மேலும் இந்த கோவிலுக்கு செல்லும் வழி எங்கும் ஒற்றையடி பாதையாகவே இருக்குங்க. மேலும் செல்லும் வழி பாதை எங்கும் கரடுமுரடாகவே இருக்குங்க. கோவிலில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் என்னன்னா, உயிருடன் கோழியை வேலில் குத்தி நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. அது எதுக்காக அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. மாசி பெரியசாமி என்பவர் இந்து சமய நாட்டார் தெய்வங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர். இவரை நாட்டார் தெய்வங்களான கருப்பு, முனி போன்ற அனைத்து தெய்வங்களுக்கும் முன்னோடியாக சொல்கிறாங்க. இவருக்கு கொல்லிமலையில கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இக்கோவில் கொல்லிமலையில மாசி என்ற பாறையில் அமைஞ்சிருக்குது. இது கொல்லிமலையின் உச்சி பகுதி என்பதால வாகனங்கள் பூஞ்சோலை என்ற இடம் வரை மட்டுமே செல்லுங்க. அதன் பிறகு மலையில் ஏறி செல்ல வேண்டும். இந்த கோவிலின் பதிவுகள் பல்வேறு இடங்கள்ல வைக்கப்பட்டு கோயில்களாக இருக்குதுங்க. பெரிய சாமியை பெரியண்ண சாமி என்று சொல்றாங்க. காவல் தெய்வங்கள் அனைத்திற்கும் இந்த பெரிய சாமியே மூத்தவர் என்றும் இவருக்கு காவல் தெய்வங்களான கருப்பு மற்றும் முனி ஆகியவற்றின் பெயர்களையும் இவருக்கு உரியது என்று சொல்றாங்க. மாசி பெரியண்ணன், ஆள்முனி, கருப்பசாமி, முனி, பனையடி கருப்பு, சங்கிலி கருப்பு என்று சொல்றாங்க. காசி சிவபெருமானாகிய காசி விஸ்வநாதர் தென்னகத்திற்கு வந்தார். அவரை தேடி அன்ன காமாட்சி அம்மனும் தென்னகத்திற்கு வந்தாங்க. காமாட்சி அம்மனுக்கு துணையாக அவருடைய அண்ணனாகிய பெருமாளும் வந்தாங்க. அவர் வைரசெட்டி பாளையத்திற்கு வந்து வைரி செட்டி என்பவரின் வீட்டில் காமாட்சி அம்மனை தாங்கிக் கொள்ளும்படி சொல்லிவிட்டு சிவபெருமானை தேடி கொல்லிமலையில் ஏறினாருங்க. அவருடைய மகிமையால் அவரை தாங்காது மற்ற குன்றுகள் ஆடின. அவர் மாசி குன்றில் நின்றபோது ஆடாமல் தாங்கிக் கொண்டதுங்க. அதனால் இங்கேயே அவர் தங்கிவிட்டாருங்க. அங்கு ஆடு மேய்ப்பவர்களிடம் கொடை விழா எடுக்கவும் பூசை செய்யவும் மாசி பெரியசாமி கேட்டுக்கொண்டதால அவர்கள் மாசி மாதம் அன்று விழாவாக எடுத்து கொடை கொடுத்தாங்க. மாசி பெரியசாமி வேங்கையை தன்னுடைய வேலால் குத்தியவாறு காட்சி தராருங்க. அவரை ஆடு மேய்ப்பவர்கள் வழிபட்டு வந்திருக்காங்க. இதனை வைத்து சைவ வைணவ தொன்மத்தினை தவிர்த்து பார்த்தால் பழங்காலத்தில் ஆட்டினை கொல்ல வந்த புலியை குத்தி கொன்று இறந்துபட்ட வீரராக இவரை கருதலாங்க. புலி குத்தி பட்டான் என்று பரவலாக வழிபடப்படுகின்ற புலியை எதிர்த்து கொன்று தானும் இறந்த வீரர்களுக்கு இவ்வாறு வீர நடுக்கற்களை வைத்து வழிபடுகின்ற வழக்கத்தினை அறியலாங்க. அடுத்து உருவ அமைப்பு குறித்து பார்க்கலாங்க. மாசி பெரியசாமி வலது கையில் உள்ள வேலால் வேங்கை ஒன்றினை குத்தி வலது காலால் மிதிக்கிறாருங்க. இடது கையில் கதாயுதத்தினை நிலத்தில் படுமாறு வச்சிருக்காருங்க. முறுக்கிய மீசையுடன் கோபமான கண்களுடனும் காட்சி தராருங்க. சோழிய வேளாளர்கள் வழிபடும் மாசி பெரியசாமி இவ்வாறான தோற்றத்துடன் இருக்கிறாருங்க. அதனால் ஆள் எனப்படும் கல்லாத்து கோம்பை ஆள்முனி பெரியண்ண சாமி கோவிலும் வயிறு செட்டிப்பாளையம் அன்ன காமாட்சி அம்மன் கோவிலிலும் இவ்வாறான தோற்றத்துடன் இருக்கிறாருங்க. புலி குத்தி பட்டான் நடுக்கல்லில் இவ்வாறு புலியை குத்தியபடி இருக்கும் சிற்பம் வடிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கதுங்க. முத்து ராஜா வழிபடும் கல்லாத்து கோம்பை பெரியண்ண சாமி கோவிலில் வேங்கையின் மீது அமர்ந்தவாறும், நாடார்கள் வழிபடும் குறுக்கத்தி மாசி பெரியசாமி கோவிலில் சிம்ம வாகனத்தின் மீது அமர்ந்தவாறும் இருக்கிறாருங்க. ஓமந்தூர் பெரியண்ண சுவாமி கோவிலில் மாசி பெரியசாமிக்கு இவ்வாறான உருவ தோற்றம் எதுவும் கிடையாதுங்க. இங்கு ஒளி வடிவில் மட்டுமே வழிபாடு நடத்தப்படுதுங்க. தமிழர்கள் நாட்டார் தெய்வ வழிபாட்டில் மிகவும் நம்பிக்கை கொண்டவங்க. பொதுவாக நாட்டார் தெய்வ வழிபாட்டில் மூன்று விதமான வழிபாடுகளை காண இயலுங்க.
ஊர்காவல் தெய்வ வழிபாடு, கிராம தெய்வம் அல்லது கிராம தேவதை வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு போன்ற வழிபாடுகள் நாட்டார் தெய்வ வழிபாட்டு மரபு என்று சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாட்டில் இறந்து போன தனது முன்னோர்களையும் தாய் தந்தையரையும் வழிபட தொடங்கினாங்க. பெண் தெய்வ வழிபாடுகள் தன்னுடைய சந்ததிகள் பெருகுவதற்கு பெண்ணிடம் மிகுந்த சக்தி இருப்பதை உணர்ந்து பெண்ணை தெய்வமாக வழிபட ஆரம்பிச்சாங்க. நாட்டுப்புற தெய்வங்கள்ல தாய் தெய்வங்கள் மற்றும் கன்னி தெய்வங்கள் ஆகிய பெண் தெய்வங்களே மிகுதி என்று சொல்லலாங்க. இறந்து போன கன்னி பெண்கள், பத்தினி பெண்கள், மானம் காப்பதற்காக உயிரை துறந்தவர்கள், வாழ்வாங்கு வாழ்ந்து மறைந்த பெண்கள் எல்லாம் பெண் தெய்வங்களாயினாங்க. உதாரணம் அங்காளம்மன், இசக்கி, உச்சி மாகாளி, எல்லையம்மன், கண்டியம்மன், காளியம்மன், சீலைக்காரி அம்மன், சோலையம்மன், திரௌபதி அம்மன், பேச்சியம்மன், பேராச்சி, மந்தையம்மன், முத்தாளம்மன், வீரு சின்னம்மாள், நாச்சியம்மன், ராக்காச்சி, ஜக்கம்மா போன்றோர். காவல் தெய்வ வழிபாடுகள் இது போல பல குடும்பங்கள் அல்லது சமூகம் அல்லது நாடு விளங்க தங்கள் இன்னுயிரை கொடுத்து காப்பாற்றிய ஆண்கள், போரில் மாண்டவர்கள், தவறாக தண்டிக்கப்பட்டு பின்னர் குற்றமற்றவர் என தெரிந்து கொண்டு மரியாதை செய்யப்படுபவர்கள் எல்லாம் காவல் தெய்வங்களாக ஊருக்கு வெளியே வைத்து வணங்கப்படுறாங்க. உதாரணம் ஐயனார், கருப்பசாமி, காத்தவராயன், மதுரை வீரன், சுடலை மாடன் போன்ற தெய்வங்கள். சில ஆண் தெய்வங்கள் பரவலாக வணங்கப்படுவதால் இவை சில முதன்மை தெய்வங்களாக இருக்கிற இருக்குதுங்க. குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் வணங்கப்படும் பல ஆண் தெய்வங்கள் துணைமை தெய்வங்களாக இருக்குதுங்க. மாசி பெரியசாமி ஒரு துணைமை காவல் தெய்வங்க. இவருக்கு சங்கிலி கருப்பு, முனி, பெரியசாமி, பெரியண்ணன் என்று பல பெயர்கள் உண்டுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லிமலையின் உச்சியில் உள்ள மாசிக்குன்றில் வாழம்புல் என்ற ஒரு வகை புல்லினால் அமைத்த சிறிய கூரை கட்டிடத்தில் இவருக்கு கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. மாசி பெரியசாமி வேங்கை வாகனத்தின் மேல் அமர்ந்து காண கம்பீரமாக காட்சியளிக்கிறாருங்க. மாசி பெரியசாமி பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இவ்விடத்தில் சுயம்புவாய் தோன்றினாராங்க. நாளடைவில் பெரியசாமியின் வலப்புறம் காமாட்சி அம்மனும் இடப்புறம் மீனாட்சி அம்மனும் இணைந்து கொண்டுள்ளனராங்க. காத்தவராயன் போன்ற சாயலில் காவல் தெய்வம் சிங்கத்தின் மீது அமர்ந்து வேட்டைக்கு கிளம்பி கொண்டிருக்கிறார். பூசாரிகள் இவரை கருப்பண்ணன் என்று சொல்றாங்க. இதனுடைய மூலக்கோவில் கொல்லிமலை மாசி பெரியசாமி கோவில் சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டதாக தெரியுதுங்க. பெரியசாமியை சோழிய வேளாளர் மற்றும் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகங்கள் குல தெய்வங்களாக ஏற்றி வழிபட்டு வராங்க. மாசி பெரியசாமிக்கு நாமக்கல், துறையூர், திருச்சி மாவட்டங்களில் பல பெரியண்ணன் கோவில்கள் இருக்குதுங்க. மாசிக்குன்றில் இருக்கும் இந்த கோவில் தான் மூலக்கோவில் என்று சொல்கிறாங்க. மேலே சொன்ன இடங்களில் அமைந்துள்ள பெரியண்ணன் கோவில்கள் மூலக்கோவில் மாசி பெரியசாமியின் உத்தரவு வாங்கி அடிமண் எடுத்து வந்த பின்பு கோவில்கள் எழுக்க எழுப்பப்பட்டிருக்குதுங்க.
மாசி பெரியசாமி கதை. காசியில இருந்து தேவி பார்வதியும் பெருமாளும் தென் திசை நோக்கி வந்தார்களாம். தேவி பார்வதி காமாட்சியாகவும் பெருமாள் பெரியண்ணனாகவும் மானிட ரூபம் எடுத்திருக்காங்க. துறையூர் பக்கம் வயிறு செட்டி என்பவரின் வீட்டில் காமாட்சி தங்கிவிட்டாளாம். பெரியண்ணன் மட்டும் கொல்லிமலைக்கு போனாராங்க. பெரியண்ணன் கொல்லிமலையில் உள்ள குன்றில் ஏறி நின்ற போது அது அவரின் பலம் தாங்காமல் ஆட்டம் கண்டதுங்க. எனவே பெரியண்ணன் அந்த குன்றிலிருந்து அடுத்த குன்றுக்கு மாறி சென்றார். இதுபோல ஏழு குன்றுகளில் ஏறி நின்ற பிறகு கடைசியாக மாசி குன்றை அடைந்தார். மனித உருவில் இருந்த பெரியண்ணனை அங்கிருந்த மக்கள் வழிபடவே அவர்களின் பக்தியினால் மகிழ்ந்த பெரியண்ணன் அங்கேயே தங்கி மக்களுக்கு அருள்பாலித்து வராருங்க. கல்லாத்து கோம்பு என்பது கொல்லிமலையின் அடிவாரத்தில் அமைந்த ஊர். வயிறு செட்டியின் வீட்டிலிருந்த காமாட்சி நெடுநேரம் ஆகியும் பெரியண்ணன் வராததால அவரை தேடி கொல்லிமலைக்கு போனாருங்க. கொல்லிமலையின் மாசி குன்றில் பெரியண்ணன் இருப்பதை பார்த்த காமாட்சி தானும் அங்கு தங்குவதாக சொன்னாருங்க. பெரியண்ணனோ வேண்டாம் என்று சொல்லி காமாட்சியை கல்லாத்து கோம்பையில் தங்க வைத்தாருங்க. மாசி பெரியசாமி கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.